கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு கூட ஒரு வசனத்தை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். சகரியா 1:14 நான் வாசிக்கிறேன். அப்பொழுது என்னோடு பேசின தூதன் என்னை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா மகா வைராகியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராகியம் கொண்டிருக்கிற கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாள்ல ஆண்டவருக்கு நம்ம அநேக பெயர்கள் இருக்கிறது. பரிசுத்தமுள்ளவர், சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, இன்னும் அன்பானவர், இரக்கமுள்ளவர், ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று சொல்லி அவருக்கு அநேக பெயர் நாமங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு அன்புள்ளவர், பரிசுத்தர், மனதுருக்கம் உள்ளவர், மன்னிக்கிறவர், சாந்த குணம் உள்ளவர், வல்லமையுள்ளவர் என்று சொல்லி நாம் பல பெயர்களை பல நாமங்களை கொண்டு நாம் அவருக்கு சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வேத பகுதியில் நாம் வாசித்தது, அவர் வைராகியம் உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தேவன் வைராகியம் உள்ளவருங்க. எந்த விஷயத்துல அவர் வைராகியம் இருக்கிறார், நாம் எந்த விஷயத்துல வைராகியம் பாராட்ட வேண்டும் என்றுதான் இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் எந்த விஷயத்துல வைராகியம் இருக்கிறார் என்று சொன்னால், எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் கர்த்தர் வைராகியம் பாராட்டுகிறார். எருசலேம் தேவாலயத்துக்காக, தன்னுடைய ஆலயத்து குறித்து அவர் வைராகியம் பாராட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, கர்த்தருக்காக வாழ்வில் வைராகியம், நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தருக்காக வைராகியம் பாராட்ட வேண்டும். அப்படி வைராகியம் பாராட்டின ஒரு 3 நபர்களை நான் உங்கள் முன்னாக வைக்கப் போகிறேன். முதலாவது யோபு 13:15 வசனம்.
13 வசனம்.
15 யோபுல சொல்லப்பட்டிருக்கிறதான வசனம் என்னென்று சொன்னால், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்று சொல்லி யோபு சொல்லியிருக்கிறார். எனக்கு தெரிந்த அன்பு தேவஜனமே, யோபுவை குறித்து அநேக பேர் நீங்க வாசித்திருக்கலாம், தியானித்திருக்கலாம், பல மெசேஜில் பல செய்திகளை நீங்க கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் என் மூலமா வெளிப்படுத்துகிற காரியம் என்னன்னு சொன்னா, யோபுக்கு வந்த கஷ்டம் என்னன்னு சொல்லி பாருங்களேன். ஆண்டவர் பிசாசானவன் கர்த்தரிடத்திலேயே போய் அனுமதி பெற்றுக்கொண்டு யோபுவை சோதிக்கிறான். உத்தமனுமாய் சன்மார்கனுமாய் நீதியுமாய் இருந்த அந்த யோபுவுக்கு வந்த ஒரு பெரிய காரியம் என்னென்று சொன்னால், அவருக்கு உடம்பு முழுதுமான ஒரு கொப்பளங்கள் ஏற்பட்டது. அது நமைச்சல் தாங்க முடியல. ஓடை எடுத்து தன்னுடைய சரீரத்தை சுரண்டி கொண்டு சாம்பலை பூசி உட்கார்ந்து கொண்டிருந்த அந்த யோபுவை பார்க்கும் பொழுது நாம் எப்பேற்பட்ட வைராகியம் உள்ள மனிதனாய் நாம் பார்க்கிறோம். யோசித்து பாருங்களேன், இந்த வேதவசனம் அப்படிதான் சொல்லுகிறது. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, அவங்க பிள்ளைங்கள் மரித்து போனாங்க, ஒட்டகங்கள், ஆடு மாடு, குதிரைகள், அவர்கள் வைத்திருந்த ஆஸ்தி எல்லாம் அழிந்து போனது, பிள்ளைகள் எல்லாம் மாண்டு போனார்கள். மனைவி கூட சொல்றாங்கங்க பார்த்து, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி யோபுக்கு இருந்த வைராகியம் எவ்வளவு பெருசு பாருங்க. ஆண்டவர் எனக்கு ஒன்று போட்டாலும் பரவாயில்லைங்க, அவர் நல்லதை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார், அநேக ஐஸ்வர்யங்களை கொடுத்தார். இதெல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இப்பொழுது இது எல்லாம் இழக்கும் பொழுது கூட ஆண்டவர் மேல வைத்திருக்கிற யோபுவின் வைராகியம் எவ்வளவு பெருசு பாருங்க. யோபுவை போல நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில வைராகியம் காட்ட வேண்டுங்க. இயேசுக்காய் நீங்க வாழும் பொழுது அநேக சோதனை வரும். நீங்க நினைச்சது ஒண்ணுமே நடக்காது. அப்போ யோசிக்கிறோம், ஐயோ ஆண்டவர் என் கூட இல்லையேன்னு சொல்லி. கண்டிப்பா உங்க கூட தாங்க இருக்கிறாரு. ஏன்னா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதுன்னா உங்க நினைப்பா நீங்க உங்க கண்ட்ரோல்ல இருந்து நீங்க நடத்தி கொண்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க நினைச்சது ஒண்ணுமே நடக்கலைன்னா நீங்க தேவனுடைய கண்ட்ரோல்ல ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது ஒரு சில காரியம் லேட் ஆகலாம், கவலைப்படவே படாதீங்க. என் நினைவுகள் உம்முடைய நினைவுகள் அல்ல என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய நினைவாவே நீங்க மாறிட்டீங்கன்னு சொன்னா எந்த ஒரு காரியத்துக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், துன்பப்பட வேண்டாம். யோசனை பண்ணி பாருங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம நினைச்சு கேட்கிறோம், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், என் தேவைகள் சந்திக்கப்படணும், நான் நல்ல வீடு கட்டணும், நல்ல வசதியா இருக்கணும், இப்படிதான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அதை காட்டிலும் மேலாக நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மளை வழிநடத்துறாருங்க. அப்படியா இரண்டாவது ஒரு தேவ மனிதர் யார் என்று சொன்னால் தானியேல் 3:16 நாம் வாசிக்கலாம்.
இன்னொரு தேவ
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத் நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவின் உம்முடைய கையுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். ராஜாவாகிய உமக்கு தெரிவிக்க கடவது என்கிறார்கள். இங்க சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற இந்த 3 பேரும் நேபுகாத் நேச்சார் என்கிற ஒரு அரசர் ஒரு பொற்சிலையை வைத்து அதை வணங்க சொல்றாருங்க. ஆனால் அவர் அந்த காரியத்தை செய்யவே இல்லை. அவர் சொல்றாரு, எரிகிற அக்னி ஜுவாலையில நீங்க போட்டாலும் கூட எங்கள் தேவன் எங்களை தப்புவித்தாலும் தப்புவிக்க விடாமல் போனாலும் கூட அவர் எங்களை நாங்கள் ஆராதிக்கிற தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவர் தப்புவிக்க விட்டாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் ஆராதனை செய்வோம், ஆனால் நீர் நிறுத்தின அந்த பொற்சிலையை மாத்திரம் நாங்கள் ஆராதிப்பது இல்லை என்று சொல்லி அவர்கள் திடவட்டமாய் சொல்லுகிறார்கள். ஒரு தீர்மானத்தோடு சொல்லுகிறார்கள், ஒரு வைராகியத்தோடு சொல்லுகிறார்கள். யோசனை பண்ணி பாருங்களேன், அந்த இடத்துல இந்த தானியேல் 3:16 சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேருமே அந்த இடத்துல இருக்கிறாங்க. 3 பேருக்கும் அந்த வைராகியம் இருக்குது. ஒருவேளை உங்க குடும்பத்துல நீங்க ஒரு 3 பிள்ளைகளா இருக்கலாம், ஒரு சகோதர சகோதரிகளோடு பிறந்திருக்கலாம். நீங்க எப்படி இருக்கும் உங்க குடும்பத்துல நீங்க இருக்கிறவங்க ஒருத்தர் மட்டும் இல்லைங்க, நீங்க எல்லாருமே ஆண்டவர் மேல வைராகியம் பாராட்டுங்க. நிச்சயமாவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு தானியேலை குறித்து கூட நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். தானியேல் கூட சிங்க கெபியில போடப்படும் பொழுது சிங்கத்து கெபியில எப்படி போட்டாங்கன்னு சொன்னா, சிங்கத்துக்கு உணவு கொடுக்கிற ஒரு வழியாய் தான் தானியேலை போட்டாங்க. அப்போ அந்த தானியேல் சிங்கம் சாப்பிட்டு இருக்கணும், ஆனா சாப்பிடல. ஏன்னு சொன்னா தானியேல் சிங்கத்தின் வாயில் அகப்படாதபடிக்கு கர்த்தர் சிங்கத்தின் வாயை அடைச்சாருங்க. ஆகையினால இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம், உங்களுக்கு விரோதமாய் பிசாசு எவனை வஞ்சிக்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல படுத்திருக்கலாம். ஆனால் அதனுடைய வாயை அடைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால நீங்க ஒன்றுக்கும் கலங்காதீங்க, ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, ஒன்றுக்கும் நீங்க தேங்கி போவே போவாதீங்க. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாருங்க. நீங்க வைராகியம் பாராட்டுங்க, உங்க வாழ்க்கையில வைராகியம் பாராட்டுங்க, உங்க வாழ்க்கையை கர்த்தருக்காக ஒப்பு கொடுங்க. எப்படி இவர்கள் அவருடைய யோபு தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தானோ, தன் வழியை தன் நடையை ரூபகாரம் ஆக்கினானோ, அது போல உங்கள்